வீரர் மரியாதைக்குரிய அண்ணன் T.அய்யப்பன் அவர்களை தெற்கு சூரங்குடி வைகுண்டம் நற்பணி மன்றத்தின் சார்பாகவும் குமரி silambam சார்பாகவும் வருக வருக என வரவேற்றுக் கொள்கின்றோம். நம்முடைய அழைப்பினை ஏற்று வருகை தந்திருக்கக்கூடிய நாகர்கோவில் மாவட்ட உறுப்பினர், முன்னாள் ராணுவ வீரர் மரியாதைக்குரிய அண்ணன் T.அய்யப்பன் அவர்களை தெற்கு சூரங்குடி வைகுண்டம் நற்பணி மன்றத்தின் சார்பாகவும் கீழகுஞ்சன்விளை திரு எஸ் சுயம்புலிங்கம் வர்மக்கலை ஆசான் அவர்கள் சார்பாகவும் வருக வருக என வரவேற்றுக் கொள்கின்றோம்.
இந்த விளையாட்டினை, இந்த நிகழ்வினை துவக்கி வைத்து பெருமை சேர்ப்பதற்காக நம்மிடையே இங்கே வருகை தந்திருக்கக்கூடியவர் நாகர்கோவில் மாநகராட்சியினுடைய மாமன்ற உறுப்பினர். இதுல இன்னொரு சிறப்பு என்ன அப்படின்னா, இன்னைக்கு காலையில தான் டெல்லியில இருந்து வந்திருக்கிறாரு, இதுக்காக தான் வந்திருக்கிறாரு. உற்சாகம் ஒரு கைத்தட்டு கொடுங்க. அவரு நேற்றைக்கு கூட இங்க இப்போ இப்போ கூட ஒரு சந்தேகத்துல தான் இருந்துட்டு இருந்துச்சு. நேற்றைக்கு நேரம் அவரு டெல்லியில இருந்தாரு. இன்னைக்கு காலையில நாம் எப்படியா இந்த நிகழ்ச்சிக்கு கலந்து கொள்ள வேண்டும் அப்படின்னு நம்ம மன்றத்திலிருந்து கோரிக்கை கொடுத்ததுனால இந்த நிகழ்ச்சிக்காக தான் இன்னைக்கு வந்திருக்கிறாரு. உண்மையிலே அதனால நம்ம எல்லாரும் அவரை பாராட்டணும். அந்த அடிப்படையில இந்த நிகழ்ச்சியினை துவக்கி வைத்து பெருமை சேர்ப்பதற்காக அவர் இருந்திருக்கக்கூடிய நம்முடைய மாமன்ற உறுப்பினர், நாகர்கோவில் மாமன்ற உறுப்பினர் Jawan T.ayyappan அவர்களை நம்முடைய அனைவர் சார்பில், வைகுண்ட குடும்பத்தின் சார்பில் வருக வருக என வரவேற்றுக் கொண்டு அன்னார் அவர்களுக்கு மன்ற தலைவர் ராதாகிருஷ்ணன் அவர்கள் பொன்னாடை பொருத்தி கௌரவப்படுத்துகிறார்கள். உற்சாகம் ஒரு கைத்தறி கொடுங்க. மிகப்பெரிய ஒரு ஆதரவாளர், நம்முடைய இயக்கத்தினுடைய ஆதரவாளர், எல்லா நிலையிலும் நமக்கு ஊக்கமளித்துக் கொண்டிருக்கக்கூடிய பெருமகனார் நம்முடைய வந்திருக்கிறார். இப்போ இந்த நிகழ்ச்சியை துவக்கி வைத்து நமக்கு பெருமை சேர்ப்பார். நன்றி. இப்போ வந்து சிலம்பத்தினுடைய மாஸ்டர் அவர்களுக்கு பொன்னாடை
திருவிழாவாக நாம் குடியரசு தின விழாவை கொண்டாடி வருகிறோம். இந்தியா உலகளவில் இளைஞர்களுடன், இளைஞர்கள் என்கிற பெரும் படையுடன், அது இராணுவத்திலும் சரி, விளையாட்டிலும் சரி, ஊர்லேயும் இப்போ இளைஞர்கள் தான் அதிகமாக இருக்காங்க. நீங்க பார்த்தீங்கன்னா தெரியும். அப்போ ஒரு இளமையான இந்தியா, துடிப்பான இந்தியா என்று உருவாகி பொருளாதாரத்திலும் வல்லமையிலும் உலகத்திற்கு ஒரு எடுத்துக்காட்டாக சென்று கொண்டிருக்கிறது. அதற்கு காரணம் நமது இளைஞர்கள், இளைஞர்களுக்கு கிடைத்த ஒரு அரசு. இளைஞரணி மன்றம் இதில் இருக்கிற இருக்கிறவங்க என்னுடைய என்னுடைய வயசுலையும் பெரியவங்க தான். ஆனா அவங்க இளமையோடு துடிப்போடு இந்த குடியரசு தின விழா ஒவ்வொரு ஆண்டும் மிகவும் முயற்சித்து அதை சிறப்பாக செயல்படுத்த வேண்டும் என்ற துடிப்போடு நடத்தி கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த பாராட்டை தெரிவித்துக் கொண்டு, எழுபத்தைந்தாவது ஆண்டு குடியரசு தின விழா நமது இந்தியாவுக்கு இந்த ஆண்டு மிக சிறந்த சிறப்பான ஆண்டு. ஏனென்றால் பல நல்ல காரியங்களை நாம் இந்தியாவில் செய்து கொண்டிருக்கிறோம். அனைவருக்கும் மீண்டும் ஒரு முறை குடியரசு தின விழா நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு வாய்ப்பு தந்தமைக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
உற்சாகமா கைத்தட்டு கொடுங்க.